வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். தவஞ்செய்வார் தங்கருமஞ்செய்வார் மற்றலல்லார் அவஞ்செய்வார் ஆசையுட்பட்டு. குறள் விளக்கம்: தவம் செய்கின்றவரே தமக்குரிய கடமையை செய்கின்றவர் ஆவர். அவர் அல்லாத மற்றவர் ஆசை வலையில் அகப்பட்டு வீண் முயற்சி செய்கின்றவரே. இனி வருவது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். நடிகர் விஜயை தொடர்ந்து அரசியல் கட்சி தொடங்கும் விஷால். இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் இன்று சென்னை வருகை. நாடாளுமன்ற தேர்தல் தி.மு.க வேட்பாளர்கள் யார் யார் விரைவில் உத்தேச பட்டியல். நெல்லை மாநகராட்சி ஆணையருக்கு லஞ்சம் தர முயற்சி, 3 பேர் கைது. பாளை காப்பகத்தில் ஆண் குழந்தை உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். நடிகர் விஜயை தொடர்ந்து அரசியல் கட்சி தொடங்கும் விஷால். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சி தொடங்கி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளார். இந்த நிலையில் நடிகர் விஷாலும் கட்சி தொடங்க தயாராகியுள்ளார். ஏற்கனவே அரசியல் பணிகளில் விஷால் தொடர்ந்து ஆர்வம் காட்டி வருகிறார். சென்னை RK நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட விரும்பினார். ஆனால் அவரது வேட்புமனு தாக்கல் தள்ளுபடி செய்யப்பட்டது. தனது ரசிகர் மன்றத்தை விஷால் மக்கள் நல இயக்கம் என்ற பெயர் மாற்றம் செய்து அனைத்து மாவட்டங்களிலும் பொறுப்பாளர்களை நியமித்து பூத் கமிட்டிகளையும் உருவாக்கி இருக்கிறார். வெளியூர்களில் படப்பிடிப்புகளுக்கு செல்லும் போது அங்குள்ள ரசிகர்களை சந்திப்பதையும் கிராம மக்களிடம் குறைகள் கேட்டு கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுப்பதையும் வழக்கமாக வைத்திருக்கிறார். தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் அரசியல் கட்சியை தொடங்க முடிவு செய்து இருக்கிறார். விரைவில் கட்சி பெயரை அறிவிப்பார் என்றும் சட்டமன்ற தேர்தலில் விஷால் கட்சி போட்டியிடும் என்றும் தகவல் வெளியாகி உள்ளது. இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் இன்று சென்னை வருகை. ஜனநாயக திருவிழாவான நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள நிலையில் அதற்கான நடவடிக்கைகளில் தேர்தல் ஆணையம் தீவிரம் காட்டி வருகிறது. தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பே அனைத்து கட்சிகளும் தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வருகின்றன. தமிழகத்தில் ஆளும் கட்சியான தி.மு.க, பிரதான எதிர்க்கட்சி அதிமுக மற்றும் பிற கட்சிகளான பாஜக, நாம் தமிழர் கட்சி தனித்தனியாக தேர்தல் பணியில் தீவிரம் காட்டி வருவதால் தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடு பிடித்துள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்ய இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் இன்று சென்னை வருகின்றனர்.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் துணை தேர்தல் ஆணையர் அஜய் பது தலைமையில் தேர்தல் ஆணைய முதன்மை செயலாளர் மல்லே மாலிக் ஆகியோர் சென்னை தலைமைச் செயலகத்தில் பகல் 12 மணிக்கு தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ மற்றும் தேர்தல் துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்துகின்றனர். தொடர்ந்து மதியம் 2:30 மணிக்கு தலைமைச் செயலகத்தில் வருமான வரித்துறை, காவல்துறை, வருவாய் புலனாய்வுத்துறை, சுங்கத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் அதிகாரிகளுடன் மாலை 5:30 மணி வரை ஆலோசனை நடத்த உள்ளனர். நாளை காலை 9:30 மணி முதல் மாலை 6:30 மணி வரை மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், காவல் ஆணையர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுடன் காணொலி வாயிலாக தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்ய உள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் தி.மு.க வேட்பாளர்கள் யார் யார் விரைவில் உத்தேச பட்டியல். நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளிலும் தி.மு.க மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் வெற்றி வாய்ப்பு குறித்து அறிந்து கொள்வதற்காக தொகுதி வாரியாக நிர்வாகிகளை அழைத்து அண்ணா அறிவாலயத்தில் கருத்து கேட்கப்பட்டது. தி.மு.க முதன்மை செயலாளரும் அமைச்சருமான KN. Nehru, அமைப்பு செயலாளர் RS. Bharathi, அமைச்சர்கள் எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு, உதயநிதி ஸ்டாலின் அடங்கிய ஒருங்கிணைப்பு குழு தொகுதி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி அவர்களின் கருத்தை கேட்டறிந்தது. கடந்த 28ஆம் தேதி தொடங்கிய இந்த ஆலோசனை கூட்டம் நேற்றுடன் நிறைவடைந்தது. கட்சி தலைமை எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்பட்டு 40 தொகுதிகளிலும் தி.மு.க கூட்டணி வெற்றி பெற கட்சி நிர்வாகிகள் கடுமையாக உழைக்க வேண்டும் என ஒருங்கிணைப்பு குழுவினர் கேட்டுக்கொண்டனர். இந்த ஆலோசனை நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் அடுத்த கட்டமாக ஒவ்வொரு தொகுதிக்கும் யார் யாரை வேட்பாளராக அறிவிக்கலாம் என்ற உத்தேச பட்டியலை இந்த ஒருங்கிணைப்பு குழு தயார் செய்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் வழங்கும் என தெரிகிறது. அதன் பிறகு அந்த பட்டியல் பல்வேறு ஆலோசனைகளுக்கு பிறகு இறுதி செய்யப்படும் என கட்சியின் மூத்த நிர்வாகிகள் தெரிவித்தனர். நெல்லை மாநகராட்சி ஆணையருக்கு லஞ்சம் தர முயற்சி, 3 பேர் கைது. திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையர் தாக்கரே சுபம் ஞானதேவராவ் திங்கட்கிழமை பணியில் இருந்தபோது அவரை சந்தித்து பேச வேண்டும் என கூறி பேட்டையைச் சேர்ந்த தனியார் நிறுவன நிர்வாகிகள் சிலர் வந்தனர். அவர்களை அழைத்து ஆணையர் விவரம் கேட்டபோது அரியநாயகிபுரம் கூட்டு குடிநீர் திட்டப்பணிகள் குறித்து பேசினர். அப்போது குடிநீர் திட்ட பணிகளை தங்களுக்கு வழங்கினால் பணம் தருவதாக கூறினர். இதை கேட்டதும் அவர்களை எச்சரித்த மாநகராட்சி ஆணையர் மாநகராட்சி ஊழியர்களை அழைத்து அந்த நபர்களை பிடித்து காவல்துறையில் ஒப்படைக்க உத்தரவிட்டார். உடனே அவர்கள் வெளியே தப்பி ஓட முயன்றனர். எனினும் 3 பேரை ஊழியர்கள் பிடித்து திருநெல்வேலி சந்திப்பு காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். ஒருவர் தப்பி ஓடிவிட்டார். விசாரணையில் பிடிபட்டவர்கள் திருப்பணி கரிசல் குளத்தைச் சேர்ந்த சக்திவேல், திருச்சியை சேர்ந்த ஆனந்தபாபு, முகமது ஆகியோர் என்பதும், தப்பி ஓடியவர் லஞ்சம் கொடுப்பதற்காக பணம் வைத்திருந்த அசோக்குமார் எனவும் தெரிய வந்தது. CCTV பதிவுகள் அடிப்படையில் அவரை போலீசார் தேடி வருகின்றனர்.
குறைந்தபட்ச ஊதியம் மறுப்பு, 3 நிறுவனங்கள் மீது நடவடிக்கை. திருநெல்வேலி மாவட்டத்தில் குறைந்தபட்ச ஊதியம் வழங்காத நிறுவனங்கள் மீது தொழிலாளர் துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. இது தொடர்பாக திருநெல்வேலி தொழிலாளர் உதவி ஆணையர் க. பாலமுருகன் வெளியிட்ட செய்திக்குறிப்பு. குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் கீழ் பொது மோட்டார் போக்குவரத்து தொழில் நிறுவனங்களில் ஜனவரி மாதத்திற்கான குறைந்தபட்ச ஊதியம் வழங்குவது தொடர்பாக திருநெல்வேலி தொழிலாளர் உதவி ஆணையரின் ஆட்சி எல்லைக்குட்பட்ட தொழிலாளர் உதவி ஆய்வாளர்கள் சிறப்பாய்வு மேற்கொண்டனர். மொத்தம் 32 நிறுவனங்களில் சிறப்பாய்வு மேற்கொள்ளப்பட்டதில் குறைந்தபட்ச ஊதியம் வழங்காத 3 நிறுவனங்கள் கண்டறியப்பட்டு அவற்றின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் 3 நிறுவனங்கள் கண்டறியப்பட்டு நிறுவனத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் மற்றும் நிலுவைத் தொகையாக ரூபாய் 5,86,347 வழங்க கோரி 3 கேட்பு மனுக்கள் திருநெல்வேலி இணை ஆணையர் அலுவலகத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ளன. இதன் மூலம் 22 தொழிலாளர்கள் பயன்பெறுவார்கள் என கூறப்பட்டுள்ளது. நெல்லையில் வழக்குரைஞர்கள் ஆர்ப்பாட்டம். திருநெல்வேலி நீதிமன்றம் முன் வழக்குரைஞர்கள் திங்கட்கிழமை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் வழக்குரைஞர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதை கண்டித்து நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திருநெல்வேலி மாவட்ட வழக்குரைஞர்கள் சங்க தலைவர் ராஜேஸ்வரன் தலைமை வகித்தார். செயலர் மணிகண்டன் முன்னிலை வகித்தார். இதில் வழக்குரைஞர்கள் பலர் பங்கேற்றனர். காவல்துறையை கண்டித்து செவ்வாய்க்கிழமை நீதிமன்ற பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக வழக்குரைஞர் சங்க செயலர் தெரிவித்தார். ராமையன்பட்டி குப்பை கிடங்கில் 2039 கிலோ புகையிலை பொருட்கள் புதைப்பு. திருநெல்வேலி ராமையன்பட்டி குப்பை கிடங்கில் 2039 கிலோ புகையிலை பொருட்கள் திங்கட்கிழமை புதைத்து அழிக்கப்பட்டன. புகையிலை பொருட்களை விற்பனை செய்ய வைத்திருந்த மற்றும் விற்பனை செய்த வழக்குகளில் தொடர்புடைய குற்றவாளிகளிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட 2039 கிலோ புகையிலை பொருட்கள் தேவர்குளம் காவல்துறையினர் கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டிருந்தது. அவற்றை மண்ணில் புதைத்து அழிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதன் பேரில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என். சிலம்பரசன் பிறப்பித்த உத்தரவின்படி தேவர்குளம் காவல் உதவி ஆய்வாளர் ராஜேஷ், சுகாதார ஆய்வாளர் இளங்கோ, உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் சங்கர நாராயணன், திருநெல்வேலி 3வது குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்ற அலுவலர் இசக்கியம்மாள் ஆகியோர் முன்னிலையில் ராமையன்பட்டி குப்பை கிடங்கில் 2039 கிலோ புகையிலை பொருட்கள் வேதி பொருட்களுடன் சேர்த்து புதைத்து அழிக்கப்பட்டன. பேட்டையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம். பேட்டையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம் திங்கட்கிழமை நடைபெற்றது. பேட்டை முனிசிபல் பேருந்து நிறுத்தம் அருகே நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு வழக்குரைஞர் மதார் முகைதீன் தலைமை வகித்தார். நைனா முகமது முன்னிலை வகித்தார். மாமன்ற உறுப்பினர் அல்லா பிச்சை வரவேற்றார். நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் சுந்தர் சிங் சசிகலா, பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் செல்லத்துரை ஆகியோர் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை விநியோகித்தனர். ஆட்டோ ஓட்டுநர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் உள்பட பலர் பங்கேற்றனர். இணை செயலர் முகமது செகின் நன்றி கூறினார்.
பாளை காப்பகத்தில் ஆண் குழந்தை உயிரிழப்பு. பிறந்த ஒரு மாதமேயான நிலையில் ஒரு ஆண் குழந்தை பராமரிப்புக்காக வந்தது. அதற்கு வினித் என பெயரிட்டு காப்பகத்தினர் பாதுகாத்து வந்தனர். இந்த நிலையில் திங்கட்கிழமை குழந்தைக்கு திடீரென உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டது. குழந்தை பராமரிப்பு மையத்தின் நிர்வாகிகள் குழந்தையை திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு குழந்தை உயிரிழந்தது. இது குறித்து திருநெல்வேலி அரசு மருத்துவமனை போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். கோயிலில் ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி இந்து முன்னணி நூதன போராட்டம். திருநெல்வேலி கருப்பந்துறை அழியாபதீஸ்வரர் திருக்கோயில் நந்தவனத்தில் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி இந்து முன்னணியினர் ஒற்றைக்காலில் நின்று வழிபடும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இக்கோயில் நந்தவனத்தின் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என கூறி அறநிலையத்துறை, மாவட்ட நிர்வாகம் ஆகியவற்றில் இந்து முன்னணி சார்பில் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதை கண்டித்தும் நந்தவன ஆக்கிரமிப்பை மீட்க கோரியும் அழியாபதீஸ்வரர் திருக்கோயில் முன் இந்து முன்னணி மாநில செயலர் க. குற்றாலநாதன் தலைமையில் ஒற்றை காலில் நின்று பிரார்த்தனை செய்யும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட பொதுச் செயலர் பிரம்மநாயகம், மாவட்ட துணைத் தலைவர்கள் ரா. செல்வராஜ், ராஜசெல்வம், மாவட்ட செயலர்கள் சுடலை, சுரேஷ், சங்கர், விமல் உள்பட பலர் கலந்து கொண்டனர். அவர்களிடம் கிராம நிர்வாக அலுவலர் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி நந்தவனத்தை அளவீடு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதை அடுத்து கலைந்து சென்றனர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நம்பிக்கையும் முயற்சியும் வாழ்வில் நம்மை வெற்றியடைய செய்யும். நன்றி, வணக்கம்.